எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து கார்னர் இடம். மொத்தம் இது வந்து இருபத்தி ரெண்டு சென்டு. நல்லா ரோடு முகப்புலே அமைஞ்சிருக்கு. இந்த அந்த காம்பவுண்ட்லேருந்து இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன கல் இதிலேருந்து இப்படியே வந்துடுது. நெட்டுக்கு கல் ஊண்டியிருக்காங்க பாருங்கள். கார்னர் இடம், மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு சென்டு. ஃபுல்லாக நெட்டுக்கு கல் ஊண்டியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா பைபாஸ் பைபாஸ் பக்கத்துலேயே அந்த இடம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். Madurai to Trichy bypass road. இது வந்து மேலூருக்கு பக்கத்துலேயே தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இருபத்தி ரெண்டு சென்டு. ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த இடம் இருக்குது. டைரக்ட் ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம், நேரடி பேச்சுவார்த்தை தான். என்ன நிலவரமோ அதை பேசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நேரடி பேச்சுவார்த்தை. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.